ஈசாக்கு நம்பி நடக்கிற அப்பா கூட நம்பி நடக்கிறார். பலிபீடத்துல வந்ததும் ஈசாக்கிட்ட சொல்லியிருப்பார், ஒன்னதான் கேட்கிறார்ப்பா ஆண்டவர், பலிபீடத்துல ஒன்னதான் கேட்கிறார். ஈசாக்கு தன்னை அப்படி அர்ப்பணிக்கிறான், அர்ப்பணிக்கிறான். அதாவது தேவன் வற்புறுத்தி ஒருத்தன் அர்ப்பணிக்க வைக்கிறதை விட ஒருத்தன் விரும்பி அர்ப்பணிக்கிறான் பாருங்க, அவன் வாழ்க்கையில கர்த்தர் செய்யற மகிமைங்கிறது. அதாவது என்ன அர்ப்பணிக்க வைக்க ஆண்டவருக்கு எப்படி வைக்கணும்னு தெரியும். நானா வைக்கலைன்னா என்னை எப்படியோ கொண்டு வந்து வைக்க வச்சிருவார் இல்ல? ஆனா அப்படி கொண்டு வந்து நான் என்னை வைக்கிறதை விட தேவன் கேட்ட உடனே விரும்பி என்னை அர்ப்பணிக்கிறேன் பாருங்க. ஆமென். லாஸ்ட் வீக் யூத் மீட்டிங்ல டியூஸ்டேல இந்த சின்ன பையன் கொடுத்ததை வச்சுதான் ஆண்டவர் பேச வச்சார். அந்த பையன் மூணு நாளா வச்சிருக்கிறான், அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனும். இந்த மூணு நாள்ல ஒரு அப்பத்தையுமே அவன் சாப்பிட்றதுக்கு அவனுக்கு மனசு வரல. ஆண்டவர் அதை இப்படி தியானிக்க வச்சார். அவனுடைய ஏக்கம்லாம் எதுவா இருந்திருக்கும்னா, இந்த அப்பத்தை ஏசப்பா கையில கொடுத்தா எப்படி இருக்கும், என் கையில இருக்கிறத விட அவர் கையில போச்சுன்னா எப்படி இருக்கும், என் கிட்ட கொடுத்திருக்கிற இந்த அப்பம் என் கையில இருக்கிறத விட அவர் கையில போச்சுன்னா எப்படி இருக்கும். ஸோ வச்சுட்டே இருக்கிறான், வச்சுட்டே இருக்கிறான், வச்சுட்டே இருக்கிறான், வச்சுட்டு இருக்கிறான். மூணாவது நாள் இப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு தெரிஞ்சதுமே சீஷர்களுக்கு கூப்பிட்டு சொல்லியிருப்பான், என் கையில அப்பம் இருக்கு, எப்போ இந்த அப்பத்தை நீ அவர்கிட்ட கொடுத்துட்டேன்னா மொத்தமும் வாங்கி, பரவாயில்ல, உனக்கு கிடைக்காது பரவாயில்ல, என் கையில இருக்கிறத விட அவர் கைக்கு போயிடுச்சுன்னா அது மகிமையாய் மாறிடும், அது சூப்பரா மாறிடும். ஏங்க ஆமென். மத்தேயு மார்க்கு சுவிசேஷத்துல அது ஒரு சின்ன பையன் கையில இருக்குன்னு சொல்லப்படல. ஆனா யோவான்ல யோவான் ஆறுல இருக்குது, ஒரு சின்ன பையன் கையில இருக்குது. கண்டிப்பா அந்த கூட்டத்துல சீஷர்கள் தேடி கண்டுபிடிச்சிருக்கலாம், தெரியல. நான் தியானிக்கும் போது கடந்த வாரத்தில் ஆண்டு ஏன்ட்ட இடைப்பட்டது இப்படிதான். அந்த பையன் கூப்பிட்டு சொல்லியிருப்பான், என் கையில அஞ்சு அப்பம் இருக்குது, ரெண்டு சின்ன மீன் இருக்குது, ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க, சொல்லி பாருங்க. சீஷர்களுக்கு இதுல நம்பிக்கை இல்லை. இந்த ரெண்டு மீனை வச்சு இந்த அஞ்சு அப்பத்தை வச்சு ஏ போடா அப்படி சொல்லியிருப்பாங்க. இல்ல ஒருக்கா சொல்லி பாருங்க, ஒன் டைம் சொல்லி பாருங்க, நான் தர்றேன், இல்ல உனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், நான் நம்பி அவர் கையில கொடுத்துறேன். இதை நான் அவர்கிட்ட கொடுக்கறதுனால எனக்கு அப்பம் கிடைக்காட்டாலும் பரவாயில்லைன்ற. ஹல்லேலூயா. அவர் கையில என் லைஃப கொடுக்கறதுனால என் லைஃப்ல ஒண்ணு நடக்கலனாலும் பரவாயில்லன்ற. ஜீசஸ், ஜீசஸ், ஜீசஸ். ஹல்லேலூயா. அப்படிதாங்க கொடுத்திருப்பான். ஒரு சின்ன பையங்க, சின்ன பையன்கிட்ட இல்ல அப்பத்தை அந்த பையன் விரும்பி கொடுக்கிறான். எப்பா நீ கொடுத்தேன்னா ஒருவேளை ஆண்டவர் கைக்கு போகுதானே தெரியாதுன்னு பன்னிரண்டு சீஷர்களும் பசியில இருக்காங்க.
ஏன்னா ஜனங்கள் யாருமே கேட்கல, ஆண்டவர் எங்களுக்கு பசிக்குன்னு கேட்கல. சீஷர்களா வந்து சொல்றாங்க, ஆண்டவர் மூணு நாள் ஆச்சு. அதாவது ஜனத்துக்கு பசிக்கல, பாஸ்டர்ஸுக்கெல்லாம் பசிச்சிச்சு, சரியா? அதனால மீட்டிங் ஆமென் போட்டு முடிக்கணும். அப்படி இருக்கும்போது பாக்குறாங்க, ஓகே காணிக்க ஒரு அஞ்சு அப்பம் ரெண்டு மீனா. எப்ப உனக்கு கிடைக்காது, பரவாயில்ல, என்னுடையது அவருடையதா மாத்துனா எனக்கு ஒண்ணும் கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, எனக்கு அவர் கையில இருக்கிறது சந்தோஷம், என்னுடையது அவர் கையில இருக்கிறது சந்தோஷம். ஜீசஸ் விரும்பி கொடுக்கிறான், விரும்பி கொடுக்கிறான். வற்புறுத்தி வாங்கியிருக்க மாட்டான் கண்டிப்பா. அப்படி வாங்கின ஆண்டவரும் விட மாட்டார். வற்புறுத்தி வாங்கியிருக்க, விரும்பி கொடுக்கிறான். ஒருத்தன் விரும்பி அவர் கையில கொடுக்கிறத அவர் அறிந்ததும், அவன் ஒரு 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 சுவிசேஷத்தில் இருக்க அவர்களை சோதிக்கும்படியாக ஆண்டவர் கேட்டார், சோதிக்கும்படியாக. அப்போ ஆண்டவருக்கு ஏற்கனவே தெரியும், இவன் விரும்பி கொடுக்கிற அஞ்சு அப்பத்தை, விரும்பி கொடுக்கிறார் ரெண்டு மீனை, கரெக்டா அவங்க கண்ணுக்கு கொடுக்கிறார் ஆண்டவர். அவங்க கையில கொடுக்கிறதுக்கு வைக்கிறார், விரும்பி கொடுக்கிறார் தெரிஞ்சோ. ஒருத்தன் விரும்பி கொடுக்கிறான் தெரிஞ்சது, அவனை அந்த ஐயாயிரம் பேருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினார் பாருங்க ஆண்டவர். அதுதான் என் தகப்பன். நீங்கள் விரும்பி உங்களை அர்ப்பணிப்பீர்களானால் நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறிக்கொண்டிருப்பீர்கள். நீங்கள் விரும்பி உங்களை அர்ப்பணிப்பீர்களானால் நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய். ஜீசஸ், ஹல்லேலூயா. விரும்பி அர்ப்பணிக்கணும், விரும்பி கொடுக்கணும் தேவ கரத்துல. விரும்பி கொடுத்த இந்த அப்பத்தினால, இந்த அப்பத்துக்கு அவர் செய்தது ஃபாஸ்டிங் பிரேயர்ல சொன்னேன், தூக்கி உடைக்கிறார், அக்செப்ட் பண்ணிக்கிறார், அக்செப்ட் பண்ணிக்கிறார். சில பாதையில நடத்துறார், அக்செப்ட் பண்ணிக்கிறார். கொடுத்ததுவங்க அப்பத்தை கொடுத்துட்டு ஏன் ஆண்டவர் உடைக்கிறீங்கன்னு கேள்வி கேட்கல. ஏன் ஆண்டவர் இத்தனை கண்ணுக்கு பார்க்கத்தக்க உடைக்கிறீங்க கேள்வி கேட்கல. ஏன்னா கொடுத்தது அவர் கரனால, உடைக்கிறது அவர் கரனால. அந்த அவர் கொடுத்தவர்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை உண்டு. அவர் எதை செய்தாலும் நன்மைக்கென்றே அவர் செய்து கொண்டிருப்பார். ஆமென். சீஷர்கள் உடைச்சா கேள்வி கேட்கலாம், மனுஷங்க கையில எடுத்து உடைச்சா கேள்வி கேட்கலாம். இது உடைக்கிறது அவர் கரம். அவர் கரம் உடைக்குதுன்னா ஏதோ ஒண்ணு பெருக போகுதுன்னு அர்த்தம், ஏதோ ஒரு அதிசயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம், ஏதோ ஒரு மகிமையானதை கர்த்தர் செய்ய போறார்னு அர்த்தம். ஆனா எல்லாருக்கும் இதை செய்ய மாட்டார், விரும்பி கொடுக்கிறார் பாருங்க. நமக்கு தெரியும் விரும்பி கொடுத்தா இதை செய்வார்னு, நம்ம விரும்ப மாட்டோம். ஏன்னா விரும்பி கொடுத்த ஒருவேளை உடைச்சிட்டார்னா. ஒரு நாள் இடைப்படும் போது ஆண்டவர் பேசினது இப்படிதான், நான் என்ன செஞ்சாலும் உனக்கு பரவாயில்லையாடா அப்படின்னு கேட்டார். சரி, நீ என்னை நம்பி கொடுக்குறியே, நான் எப்படி நடத்தினாலும் உனக்கு பரவாயில்லையா, நீ என்ன நம்புறியா? இன்னைக்கு அதே கேள்வி உங்க முன்னாடி கேட்கிறேன். நம்பி கொடுத்துருக்கிறீங்க, அவர் என்ன செஞ்சாலும் பரவாயில்லையா? என்ன கையை உயர மாட்டேங்குது, இதுவரை செஞ்சதே போதும் பிரதர்.
சில நேரத்தில் ஒன்று உடைக்கணும், பரவாயில்லையா? பரவாயில்ல ஆண்டவரே. சில நேரத்தில் நாலு பேருக்கு முன்னாடி நீ கொஞ்சம் தலை குனிஞ்சு நிக்கிறது போல நிக்கணும், பரவாயில்லையா? பரவாயில்ல. எதனால பரவாயில்லன்னு சொல்ற? நான் விசுவாசித்திருக்கிறவரே இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். நான் அவரிடத்தில் ஒப்புவித்ததை ஹல்லேலூயா அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக நடத்திடும் பாதைகளும். நம்பிக்கையோட சொல்லுங்க, அனுமதித்ததெல்லாம் ஓ அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்காக யாவும் செய்து முடிப்பீ. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான. ரெண்டு கரத்தை உயர்த்தி உங்க கைகள் உங்க கைகள் கூறுகவில்லை, உம்மால் கூடாததேதுவு. நம்பி பாடுக சபையே, உங்க கை நம்பி கொடுக்கிறப்பா, நம்பி கொடுக்கிறப்பா, நம்பி கொடுக்கிறப்பா. ரகாபல சகதரா லேப்ரா மதுரோ உம்மால் கூடாததேதுவோ இயேசுவா. ஹல்லேலூயா. எதை செய்தாலும் அதான் சொல்றார் பவுல், நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன், நான் இதை ஏற்றுக்கொள்றேன். இதை ஏற்றுக்கொள்றதுனால பார்க்கிறவங்க சொல்றாங்க வெக்கப்படுறான், வெக்கப்படுறான். நான் சொல்லுவேன், வெக்கப்பட மாட்டேன், நான் வெக்கப்பட மாட்டேன். ஏன்னா நான் விசுவாசித்திருக்கிறவர் யார் என்பது எனக்கு தெரியும், என்னை அழைத்தது யார் என்பது எனக்கு தெரியும், என்னை நடத்துகிறது யார் என்பது எனக்கு தெரியும். ஜீசஸ். ஆமென். ஹல்லேலூயா. எங்க அவர் என்ன மட்டும் ஆசீர்வதிக்கிறதை விரும்புவதை விட என் மூலமாய் அநேகர் ஆசீர்வதிக்கப்பட விரும்புறதுக்கு என்னை இப்படி நடத்துறாருன்னா அது எனக்கு ஓகேன்னு சொல்றவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அந்த சின்ன பையன் அவனுக்கு மட்டும் அது தேவைன்னா அவன் சாப்பிட்டுட்டு திருப்தி அடைஞ்சு போயிட்டே இருப்பான். அவனுக்கு ஆசை, அவர் கையில கொடுத்தது நிமித்தம் ஒண்ணு நடக்கும், நான் கொடுத்த அப்பத்தை அவர் உடைப்பார், ஓகே, அதனால என்ன நடக்க போகுது? என் நான் கொடுத்த இந்த அப்பத்தினால ஐயாயிரம் பேர் ஆசீர்வதிக்க போறாங்க. ஆமென். எனக்கு அதுதான் மேன்மை. என் கையில் இருக்கிறதை, ஆமென், என் கையில் இருக்கிற, அதாவது என்ன வச்சு நாலு பேர் ஆசீர்வதிக்கணும்னு ஆண்டவர் விரும்புறாரு, அதுக்கு என்ன உடைக்கிறார்னா I am ready, I am ready.
இதை வந்து விரும்பி அர்ப்பணிக்கிறாங்க பாருங்க, அவங்க மேல தேவ பாதுகாவல் அதிகம் இருக்கும். உடைச்சி தூரப்பட மாட்டார், உடைச்சி அதே கூடையில வைப்பார், கூடையில வைப்பார். உடைச்ச அப்பத்தை கொடுத்திருப்பாரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா உடைக்கும் போது கூடையில நிரம்புது, அந்த அப்பதான் கொடுக்கப்படுறது. உடைச்ச அப்பத்தை பத்திரமா வச்சிருந்திருப்பார். உடைச்ச உங்களுக்கு மேல ஒரு விசேஷ பாதுகாவல் இருக்கும். உடைக்கப்பட்ட உங்க மேல தேவ கண் இருக்கும். உடைக்கப்பட்ட உங்களை கர்த்தர் பத்திரமாய் பத்திரமாய் பத்திரமாய். விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஜீசஸ் ஜீசஸ் ஹல்லேலூயா. ஆனா விரும்பி அப்படியே கண்களை மூடி ஆண்டவர் இந்த கேள்வி இந்த காலை நேரத்துல ஆமா ஆண்டவர் வித்தியாசமா பேசிட்டு இருக்கிறார். ஆமா ஆண்டவர் கேட்கிறார், நான் என்ன செஞ்சாலும் பரவாயில்லையா உனக்கு? ஆமா, இதுவரை நான் நடத்தினதே நீ நம்பி நடந்துட்ட, இப்ப திரும்பவும் கேட்கிறார் இந்த கேள்வியை சில உள்ளத்துக்கு பார்த்தேன், நான் என்ன செஞ்சாலும் நீ என்ன நம்பி உன்னை கொடுத்திருக்கிற, என்ன நம்பி கொடுக்கிற. எத்தனை பேர் சொல்ல, நான் கேள்வி கேட்க மாட்டேன் ஆண்டவரே, நான் சந்தேகப்பட மாட்டேன். ஆமா, காரணம் நான் விசுவாசித்திருக்கிறவரை அறிந்திருக்கிறேன். என்ன செஞ்சாலும் பரவாயில்ல ஆண்டவரே நான் அர்ப்பணிக்கிறவங்க மாத்திரம் வெக்கப்படாம உங்க வலது கரத்தை உயர்த்து என்னை எப்படி நடத்தணுமோ நடத்துங்க ஆண்டவர், எப்படி நடத்தணுமோ நடத்துங்க ஆண்டவர். தாழ்வில் இருந்தாலும் உம் கிருபை போதும், கண்ணீரில் மூழ்கினாலும் ஓ வேதனை வேதனை இருந்தாலும் ஒண்ணுமே இல்லைனாலும் ஒண்ணுமே இல்லைனாலும் ஏசப்பா நீங்க மட்டும், ஏசப்பா நீங்க மட்டும், ஏசப்பா நீங்க மட்டும் என் கூட இருந்தா போதுமே, கிருபை போதுமே, மாறுமே மாறுமே, ஓ போதுமே போதுமே, தேங்க்யூப்பா மாறுமே. இந்த வார்த்தை செய், என் பலவீனத்தில், என் பலவீனத்தில் உம் பலமோ பூரணமாய். Thank you Holy Spirit. என் பலவீனத்தில். Thank you Jesus, thank you Jesus. ஆமென். அப்படியே எழும்பி நிற்கலாம் தேவ சமூகத்துல. எல்லாரும் எழுந்து நின்று இந்த பாடலை நம்பிக்கையோட நம்பி கொடுக்குறீங்க, நம்பி கொடுங்க. கர்த்தர் நல்லவர். அப்படியே எழுந்து நின்று பெண்கள் சைடில் நீங்க கொஞ்சம் கூட அப்படி முன்னாடி வந்துருங்க. முன்னாடி இருக்கிற இடத்தை நிரப்பிக் கொள்ளும்படி கேட்கிறேன். கொஞ்சம் கூட ஃப்ரண்ட்ல வந்துருங்க. Thank you, thank you. அப்படியே பைபிள் எடுத்து சேர்ந்து சொல்ல போறோம், தாழ்வில் இருந்தாலும் கிருபை போதும். ஆமென்.
சின்ன பையன் கொடுத்தது போல அப்படியே கொடுத்துருங்க. ஆண்டவரே, இந்த அப்பத்தை உங்க கையில தர்றதுனால, என்ன உங்க கையில தர்றதுனால எனக்கு ஒண்ணு நடக்காட்டாலும் பரவாயில்ல ஆண்டவரே, எப்படி உங்களுக்கு நிறுத்தணுமோ ஒண்ணு தெரியும், உங்க கையில இந்த அப்பம் வந்துச்சுன்னா ஏதோ ஒரு விதத்துல உங்க நாம மகிமைக்கா இது நிற்கப்படும். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. நான் எதிர்பார்த்தவைகள் சிலவைகள் நடக்காமல் போகலாம், ஆனா ஒண்ணு நடக்கும், அவருடைய மகிமை என்னிலே வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அவருடைய மகிமை என்னிலே வெளிப்பட்டு கொண்டிருக்கும். ஹல்லேலூயா. ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்க விருப்பம் நிறைவேறணுமா, அவருடைய மகிமை வெளிப்படணுமா?